ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷு வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே, அதாவது ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே எந்த கட்சி டெல்லியில் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம பார்த்தாச்சு. ஃப்ராங்காக சொல்லப்போனால் நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் ஜெயிச்சு அறுதி பெரும்பான்மையோட டெல்லியில், அதாவது பாராளுமன்றத்தில் பிரதமராக பதவியேற்க இருக்கின்றார் அப்படின்னு தெள்ள தெளிவாக அவருடைய ஜாதக ரீதியாக நாம் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பர்டிகுலராக நம்ம தமிழ்நாட்டில் எந்த கட்சி ஜெயிக்கும் அப்படின்னு அனைத்து தலைவர்களுடைய ஜாதகத்தையும் நாம் கம்பேர் பண்ணி பார்த்ததில் மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய தலைமையின் கீழே, அதாவது திமுக கூட்டணியானது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும், அறுதி பெரும்பான்மையோட தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அது எந்த அடிப்படையில் நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னா, திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்தில் சிம்ம லக்னம், சிம்ம ராசி, லக்னத்திலே சந்திரன் இருக்கிறதால ரொம்ப ரொம்ப சாதுவானவர் தான். அப்படி ஒன்றும் கோபக்காரர்லாம் ஒன்றும் கிடையாது. மூணாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் உச்ச பலத்தில் இருக்கிறதால நீண்ட ஆயுள், எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, மினிமம் எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயுளை பெற்றவர். நீண்ட ஆயுளை சனீஸ்வர பகவான் தருவார். குறிப்பாக இவருடைய மூணாம் வீடாகிய தைரிய ஜெயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் இவருக்கு ரொம்ப ரொம்ப தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் போராடு குணத்தையும் தந்திருக்கிறார். அதனால தான் மிசா சட்டத்தையே கண்டு துணிச்சலோடு எதிர்த்தவர். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, மூணாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் உச்சபலன் பெற்றதால் எத்தகைய சோதனை வந்தாலும் அதையெல்லாம் கண்டு மனம் அஞ்சாமல் மனம் தளராமல் தீவிரமாக போராடி கடைசியில் தன்னுடைய அச்சீவ்மெண்ட்டை, தன்னுடைய டார்கெட்டை அடைஞ்சிட்டார். அதுக்காக சொல்ல வந்தேன். அதே போல் ஆறாம் வீட்டில் ராகு, ஆறாம் வீட்டில் ராகு இருந்தாவே எதிரிகளை ஒரு முறை இல்லாட்டியும் ஒரு முறை, அதாவது ஒரு நாளில் ஒரு நாள் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஆறாம் வீட்டில் ராகு. அதாவது அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சி வரும், அந்த கட்சி வரும், அப்புறம் எதிர்கட்சியாகவும் அப்புறம் ஆளுங்கட்சியாகவும், இது எல்லாருக்குமே பொருந்தும். எந்த கட்சியுமே மக்களாட்சியை பொறுத்த வரைக்கும் யாருமே கண்டினியூவாக ஆட்சி பண்ண முடியாது. அதனுடைய அடிப்படையில் ஒரு நாளில் ஒரு நாள் எதிரிகளை வென்று முடிசூடக்கூடிய அமைப்பு தான் இந்த ஆறாம் வீட்டில் வீற்றிருக்கக்கூடிய ராகு பகவான் இவருக்கு தந்திருக்கார். அதே அதே போல் சிம்ம லக்கணத்தின் அதிபதியாகிய சூரிய பகவான் ஏழாம் வீட்டில் வீற்றிருந்து தன்னுடைய சொந்த ராசியை பார்க்குறார். அதே போல் சந்திரனை நேருக்கு நேரடியாக பார்த்து சந்திர பகவானுக்கு பௌர்ணமி யோகத்தை அளிக்கிறார். இது வந்து ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு யோகம். சந்திர பகவான் பௌர்ணமி யோகத்தில் இருந்தாவே அளப்பரிய செல்வத்தையும் செல்வாக்கையும் மிகப்பெரிய பதவியும் பேர் புகழ் ஆசை அந்தஸ்தையும் தருவார். அதனுடைய அடிப்படையில் தான் இவருக்கு, அதாவது திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய பதவியாகிய தமிழக முதலமைச்சர் அப்படின்ற உயரிய பதவியை அளிச்சிருக்கார். அதே போல் செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் வீற்றிருக்கிறதால தான் இவர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருந்தது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய சோர்வுகளை, நிறைய தோல்விகளை சந்திக்க வேண்டியிருந்தது. அதற்கு மிக முக்கிய காரணம் எட்டாம் வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருந்தாலும் குரு பகவானுடைய நட்பு ஸ்தானத்தில் இருக்கிறதால ஓரளவு நல்ல பலனையும் செவ்வாய் பகவான் இவருக்கு அளிச்சிருக்கார். அதே போல் பாக்கிய ஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவான் தந்தை வழியில் இவருக்கு மிகப்பெரிய யோகத்தை தந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா பாக்கிய ஸ்தானம் அப்படின்னா அது தந்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த தந்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான் வீற்றிருந்து சனீஸ்வர பகவானை நேருக்கு நேரடியாக பார்க்கறதால உலக புகழ் பெறும் அமைப்பு இது. பொதுவாகவே சனி பகவான் கூட குரு சேர்ந்திருந்தாலும் சனீஸ்வர பகவானை குரு பார்த்தாலும் மிகப்பெரிய பேர் புகழ் செல்வம் செல்வாக்க தரும். குறிப்பாக சொல்லணும்னா உலக புகழையே தரும். அதனுடைய அடிப்படையில் தான் சோவியத் ரஷ்ய அரசானது நமது இந்திய அரசுக்கு இவரை பற்றி அறிக்கை கேட்டிருக்கு. எதற்காக சொல்கிறேன்னா, பொதுவாகவே சனீஸ்வர பகவானை குரு பார்த்தா அது உலக புகழ் அடைவார் அவர் அப்படின்றத குறிக்குது. அதே போல் குரு பகவான் சுக்கிரனோட சேர்ந்துருக்கிறதால எப்போவுமே பார்க்கறதுக்கு பளிச்சென்ற தோட்டத்தில் இருப்பார். ஸ்டைலிஷாக ட்ரெஸ் பண்ணிக்குவார். தன்னுடைய முக அலங்காரத்துக்கும் ஒப்பனைக்கும் ரொம்ப ரொம்ப சிரத்தை மேற்கொள்வார். அதாவது மற்றவங்க நம்மளை பார்க்கும்போது பளிச்சென்ற ஒரு அட்ராக்டிவான உருவத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது ஒன்றும் தவறு கிடையாது. நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியும் அதே போன்ற ஒரு அமைப்பு பெற்றவர் தான். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் லக்னத்தில் விட்டிருக்கக்கூடிய சந்திர பகவானை பார்க்கறதுன்றது அழியா புகழை தரும். இப்படி அனைத்து விதமான கிரக நிலைகளும் இவருக்கு சாதகமாக இருக்கிறதால, தசாபுத்தியும் இவருக்கு சாதகமாக இருக்கிறதால இப்போ நடக்கிறது சனி தசையில் ராகு புக்தி. இது எந்த காலகட்டம் வரைக்கும் அப்படின்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இவருக்கு சனி தசையில் ராகு புத்தி போயிட்டு இருக்கு. ராகு பகவான் இவருக்கு ஆறாம் வீட்டில் வீற்றிருக்கிறார். ஏற்கனவே சனி தசைன்றது உச்ச தசை தான். சனி பகவான் உச்ச பலத்தில் இருக்கார். அதனால் சனி தசை நல்லது தான் பண்ணியாகணும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த சப் பீரியட் சனி திசையில் வரக்கூடிய ராகு புத்தி பர்டிகுலராக இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் நல்ல வலுவாக தான் இருக்கார். ஆறாம் வீடுன்றது பராக்கிரம ஸ்தானம்.
எதிரி, வியாதி, வழக்கு, கடன், கோர்ட்டு கேஸு இதை பற்றி குறிக்கக்கூடிய சாணம். இத்தகைய சாணத்தில் விற்றிருக்கக்கூடிய ராகு பகவானின் புத்தி இந்த காலகட்டத்தில் வர்றதால தன்னுடைய எதிரிகளை வீழ்த்துவார். எதிரி, வியாதி, வழக்கு, கடன் இப்படி எத்தனை பிரச்சனை வந்தாலும், என்ன விதமான பாதகமான பலன் வந்தாலும் அதையெல்லாம் கண்டு சோர்வுறாமல் தைரியத்துடன் தீரத்துடன் போராடி வெற்றி பெறுவார். ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக சொல்லப்போனால் தன்னுடைய எதிரிகளை ஜெயிப்பார், வெல்வார், போட்டி பந்தயங்களில் வெல்வார். இந்த இடத்துல போட்டி பந்தயம் அப்படின்னா என்ன வருது? எலெக்ஷன் தான். ஸோ தன்னுடைய அரசியல் எதிரிகளை வெற்றி பெற்று மிகப்பெரிய வெற்றி பெறுவார். குறைஞ்சபட்சம் என்னுடைய கால்குலேஷன் படி முப்பத்தேழு தொகுதிக்கு மேலே தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஆக மொத்தத்தில் நமது பாரதத்தில் பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு தான் நைன்டி நைன் பர்சன்ட் வாய்ப்புகள் அதிகம் தசாபுத்தி ரீதியாக. அதே போல் நமது தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான, அதாவது திரு ஸ்டாலின் அவர்களுடைய திமுக தலைமையிலான கட்சி தான் தமிழகத்தில் அறுதி பெரும்பான்மையோட வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த பலன்கள் அனைத்துமே தனிப்பட்ட கட்சி ரீதியான பலன்கள்லாம் கிடையவே கிடையாது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிரக நிலை அடிப்படையாக வச்சு, தசாபுத்தி அடிப்படையாக வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.